الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبد الله ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال رسول الله صلى الله عليه وسلم: نعمتان مغمون فيهما كثير من الناس، الصحة والفراغ. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியுமே வல்லவனாகிய அல்லாஹ் குறித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த, வாழ்கிற, வாழ இருக்கிற அனைத்து நல் மக்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சங்கை குறித்தான அல்லாஹின் அடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் ரமலானுடைய மாதத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். ரமலானுடைய மாதம் இது அல்லாஹுடைய அருளை பெறக்கூடிய மாதம். ரமலானுடைய மாதம் அல்லாஹினுடைய மன்னிப்பை பெறக்கூடிய மாதம். ரமலானுடைய மாதம் ஒன்றுக்கு எழுவதாக ஏழ்நூறாக நன்மைகளை பெறக்கூடிய மாதம். ரமலானுடைய மாதம் நமது உள்ளத்தில் அல்லாஹுடைய இறையச்சத்தை திடப்படுத்தக்கூடிய மாதம். அறிஞர்கள் அழகாக ஒரு வார்த்தை சொல்வார்கள், ரமலான் மாதம் அடைந்தும் அந்த மாதத்தை பூர்த்தி செய்கின்ற நேரத்தில் ஒரு மனிதனுடைய உள்ளம் இறை எச்சத்தால், மன தூய்மையால் அது திடம் அடையவில்லை என்று சொன்னால் அவர் ரமலான் மாதத்தை முழுமையாக பயன்படுத்தாதவர்.
ரமலான் மாதத்திலே ஒவ்வொரு நாளும் நாம் நோன்பு நோக்கிறோம். நாம் பிரியப்பட்டாலும் நோற்க வேண்டும், பிரியப்படாவிட்டாலும் நோற்க வேண்டும். வயதுக்கு வந்த ஒவ்வொரு நபர்களும் ஆசைப்பட்டாலும் நோன்பு நோற்க வேண்டும், ஆசைப்படாவிட்டாலும் நோற்க வேண்டும். மார்க்கத்தினுடைய அழகான விதி என்னன்னா, தௌஅன் வ கர்ஹன், நீ பிரியப்பட்டு செஞ்சாலும் சரி, பிரியப்படாட்டி சரி, அது செஞ்சுதாகணும். சாப்பிடும் போல இருக்குது, தண்ணி குடிக்கணும் போல தோணுது, அதை உன்னால் நினைத்தாலும் செய்ய முடியாது. குளிர்காலமா இருக்குது, அதனால் நோன்பு வைப்பாங்க, வெயில் காலம் நோன்பு வைக்க மாட்டோம். இல்ல, வெயில் காலமாக இருந்தால் நோன்பு இருக்க வேண்டும். ஏனென்றால் சில கடமைகள் அல்லாஹ்வின் முன்பாக நாம் அல்லாஹ்விற்கு நாம் அடியார்கள் என்று உணர்த்தக்கூடிய கடமைகள். அப்ப அதனால நாம எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் செய்யணும். சஹாபாக்கள் நோன்பு நோக்கிறார்கள், அவருடைய முதலாவது ரமலானுடைய நோன்புகளை அதை வைத்துக் கொண்டு அல்லாஹுடைய பாதையிலே ஒரு போரிலே சென்று போர் புரிகிறார்கள். அதை பிரியப்பட்டாலும் செய்யணும், பிரியப்படாட்டியும் செய்யணும். அதனால இஸ்லாம் எப்படின்னா, நான் பிரியப்பட்டா செய்வேன், பிரியப்படவில்லை என்றால் செய்ய மாட்டேன். இதல்ல இஸ்லாம். தௌஅன் வ கர்ஹன், விருப்பப்பட்டாலும் செய்யணும், விருப்பப்படாட்டியும் செய்யணும். அதனால யார்ட்டையும் போயிட்டு ஏங்க நோன்பு வைக்க உங்களுக்கு பிரியமா, நோன்பு வைக்கிறீங்களா, இந்த கேள்வியெல்லாம் தேவையே இல்லை. அவர் விருப்பப்படவில்லை என்றாலும் நோன்பு வைப்பதற்காக அவரை கட்டாயப்படுத்த வேண்டும். கட்டாயம் சொல்றதை விட அவர் ஆர்வப்படுத்தணும். பொதுவா இஸ்லாத்துல ஒரு சில அமல்களுக்கு அல்லாஹ் நன்மைகளை வழங்குகிறான். எப்படி கொடுக்கிறான்னா, ஒண்ணு செஞ்சா உனக்கு பத்து கொடுப்பான், அல்லது சில நேரம் ஒரு ஒரு நன்மைக்கு எழுபது கொடுப்பான். ஹதீஸ்ல வரும் சில நேரம் அது இலா சபாத்தி அல்ஆஃப், அது ஒன்றுக்கு ஏழுநூறு வரைக்கும் போய் சேரும். ஒரு ரூபாய் கொடுத்தாருன்னா ஏழுநூறு ரூபாய் கொடுத்த மாதிரி, ரெண்டு ரக்கா தொழுதாருன்னா ஏழுநூறு ரக்கா தொழுத மாதிரி. அப்போ சில நேரங்களில் அவருடைய மன தூய்மையை பொறுத்து அவர் செய்கின்ற நன்மை அது ஏழுநூறு வரை போய் சேருது. ஆனா ஒரே ஒரு அமலுக்கு மட்டும் பாருங்க, அல்லாஹ் நன்மையை கொடுக்கிறதே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ஹதீஸ குதுசி, குல்லு அமலி இப்னி ஆதம் லஹு இல்ல சியாம், ஒவ்வொரு அமலும் அது அடியானுக்கானது. தொழுகிறான், அது யாருக்கு? அடியானுக்கு. அந்த நன்மை யாருக்கு? அடியானுக்கு. திக்ர் செய்யறாரு, அந்த நன்மை யாருக்கு? அடியானுக்கு. தான தர்மங்கள் செய்யறாரு, அந்த நன்மை யாருக்கு? அடியானுக்கு. ஆனா அல்லாஹ் சொல்ற ஹதீஸ குதுசியில, இல்ல சியாம், நோன்பு அது அடியானுக்கானதல்ல, அது எனக்கானது.
எனக்காக பசித்திருந்தான், எனக்காக தண்ணீர் தா குடிக்காம தாக. சாதாரண விஷயமா நீங்க? ஏங்க நமக்கு வருஷம் வருஷம் நோன்பு வச்சுட்டதுனால நமக்கெல்லாம் அது லேசா தெரியுது. நீங்க மாற்று மத சகோதரத்தை போய் கேட்டு பாருங்களேன், எங்க காலையில அஞ்சரையில இருந்து நாங்க சாயங்காலம் ஆறரை மணி வரைக்கும் அதிகமா எச்சு கூட முழுங்கூடான்னு சொல்லி பாருங்களேன், அவன் கடவுளா பாக்குறான். ரமதான் மாசம் வந்துட்டா நமக்கு எதிரியா இருந்தா கூட கடவுளா பாக்குறேன். பாய் நோன்பு வச்சிருக்கிறாரு, போற இடத்துல எல்லாம் மதிப்பு. எத்தனை உணர்றீங்கன்னு தெரியல. டீ கடைக்கு போனா கூட பாய் டீ குடிக்க மாட்டார், அதனால அவர் முன்னாடி போய் டீ குடிக்காது. ஒரு பேக்கரிக்கு போனா கூட பாய் என்ன பாய் நோம்பு நேரம் இங்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க, உட்காருங்க சேர்ல. ஏன்னா சாதாரண விஷயம் இல்ல, இந்த நோன்பு எனக்கானதல்ல. அல்லாஹ் சொல்கிறான் இல்ல சியாம், இந்த நோன்பு எனக்கானது, வ இல்ல சியாம் எனக்கு. அதனால அல்லாஹ் கடைசியா சொல்றான் பாருங்க, ஃபஇன்னஹு லீ வ அன அஜ்ஸி பிஹி. எனவே அந்த நோன்பு எனக்கானது, நான் அவனை பார்த்து கூலி கொடுத்துக்கிறேன். மலக்குகளை நீங்க முடிவு செய்யாதீங்க, நீங்க மார்க் போடாதீங்க. வலதுபுறத்துல ஒரு மலக்கு இருக்கிறாரு, இடதுபுறத்துல ஒரு மலக்கு இருக்கிறாரு, நன்மை செய்ய செய்ய ரெக்கார்ட் பண்றாரு, நன்மை எழுதுறாரு. அல்லாஹ் சொல்றா மலக்குகளை இந்த வேலை உங்களுக்கு கிடையாது, இது ஏன் வேலை, அவன் என்கிட்ட வருவான், அந்த அடியான் வருகின்ற பொழுது அந்த நோன்பு எனக்கானது, நான் அவனுக்கு கூலியாக இருக்கிறேன், நான் அவனுக்கு கூலி கொடுக்கிறேன். சங்கை குறித்தான் அல்லாஹ் நடிகார்கள். எனவே இபாதாத்துகளில் நோன்பு என்பது சாதாரண விஷயம் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு வார்த்தை சொல்வார்கள், அலைக்க பிஸ்ஸௌம், அதிகமா நோன்பு வைங்க. காரணம் என்னன்னா ஃபஇன்னஹு லா மிஸ்ல லஹு, அதற்கு இணையான வணக்கமே கிடையாதுங்க. ஏன்னா எத்தனை விஷயம் செய்யறோம் பாருங்க. ஒண்ணு, வயிற்றினுடைய மனோ இச்சையை அடக்கிறோம். ரெண்டாவது, மனதினுடைய மனோ இச்சையை அடக்கிறோம். மூன்றாவது, நான் நான் சாப்பிடுவதும் நான் சாப்பிடாமல் இருப்பதும், நான் குடிப்பதும் நான் குடிக்காமல் இருப்பதும் எல்லாம் அல்லாஹ்வுக்காக என்ற மனோநிலையை வெளிப்படுத்தி காட்டுகிறோம். அதனால லா மிஸ்ல லஹு, நோன்பு மாதிரி வணக்கமே கிடையாது. நோன்பை வாழ்வில் அதிகமாக நோற்றுவார்கள். ரமலான் மாத நோன்பு மட்டும் இல்லை, வாரத்துல திங்கள் வியாழன் வைக்கிறது, மாதத்துல பதிமூணு பதினாலு பிறை பதினைந்து பிறைகள்ல வைக்கிறது. அப்ப இது மாதிரியான விஷயங்கள் நம்மை வாழ்வில் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, அஸ்ஸியாமு ஜுன்னத்துன் வ ஹஸீனும் மினன் நார். நோன்பு எப்படிப்பட்ட ஒண்ணுன்னா, இந்த நோன்பு உனக்கான கேடயம், பயன்படுத்திக்கோ. எப்படி கேடயம்? நாளை மறுமையில் நீ உன்னுடைய உடம்பு உன்னுடைய தோல் எல்லாம் நரகத்தை விட்டும் பாதுகாப்பதற்கான கேடயம் தான் நோன்பு. நபி வேற எந்த இபாதாத்துக்குமே இப்படி வார்த்தை சொல்லல, கேடயம் என்ற வார்த்தை சொல்லல. அப்ப நோன்பு என்பது ஒரு மாபெரும் கேடயம், சாதாரண விஷயம் அல்ல. அப்ப அந்த நோன்பை நோக்கின்ற பொழுது இந்த எல்லா சிறப்புகளையும் நாம் உள்வாங்கி வைக்கிறோம்.
எங்க ஒரு வணக்கம் அதனுடைய சிறப்பை அறிந்து செய்வது வேறு, அதனுடைய சிறப்பை அறியாமல் செய்வது வேறு. ரெண்டரைக்கா தொழுகிறாருன்னா இதை தொழுதா எனக்கு அல்லாட்ட என்ன கிடைக்கும் நினைச்சு தொழுதாருன்னா அவர் தொழுகையினுடைய தரம் வேறு. தொழுகும் போது அவர் ஆர்வமா இருக்கும், சே இது கிடைக்கும் போது அல்லாட்ட. இல்லைன்னு வச்சுங்களேன், அவன் தொழுகிறான் நானும் தொழுகிறேன், ஏதோ தொழுகணும் பள்ளியாசல் போகணும் அதனால் நானும் போறேன், அவ்வளவுதான். அப்ப நோன்பை பிறர் சொன்னார்கள் ரமலான்ல எல்லாம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத விட இது மாதிரியான சிறப்புகளை எங்கள் உள்ளத்தில் ஏந்தி சிந்தனையில் வைத்து வைக்கின்ற பொழுது அந்த நோன்புடைய தரமே வேற. நோன்புக்கு இன்னொரு முக்கியமான ஒரு சிறப்பு என்னன்னா, ஹதீஸ்ல வருது, வாழும்போது எல்லாருமே நம்முடைய கடமைகளை குறை செய்வோம். உதாரணமா ஃபித்னத்துர் ரஜுலி ஃபி அஹ்லிஹி, மனைவியுடைய விஷயத்தை ஏற்படுற கடமை குறைகள், பிள்ளைகள் விஷயத்துல ஏற்படக்கூடிய கடமையின் குறைகள், சமூகத்தின் பார்வையில் ஏற்படக்கூடிய கடமையின் குறைகள், எல்லாம் குறை செய்யறவங்க தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த எல்லா குறைகளுக்கு குற்ற பரிகாரம் என்னன்னா நீ வைக்கக்கூடிய நோன்பு. யுகஃபிருஹா அஸ்ஸௌம், நோன்பு எல்லாவற்றிற்கும் பரிகாரமாக இருக்கின்றது. அதனால நான் வீட்டுடைய தேவையெல்லாம் பார்க்க மாட்டேன், கடமையெல்லாம் செய்ய மாட்டேன், நோன்பு வச்சுக்கொண்டு அர்த்தம் இல்லை. நாம சரியா செய்யும் பொழுது நம்மள்ட்ட குறை ஏற்படுமையினால் அந்த குறைகளை இந்த நோன்பு தீர்த்து வைக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, நாளை மறுமையில் இரண்டே இரண்டு விஷயங்கள் அது ஒரு மனிதனுக்காக கடினமாக அது சிபாரிசு செய்யும். சிபாரிசு சொன்னா எப்படி சொல்றது, அது அவருக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட பரிந்துரை செய்யும். யா அல்லாஹ், இவனை முழுமையாக பாதுகாத்து சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சு. அந்த ரெண்டு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒன்னு அஸ்ஸியாம், இன்னொன்னு வல் குர்ஆன். ஒன்னு நோன்பு, ரெண்டாவது குர்ஆன். அந்த ரெண்டினுடைய வார்த்தையை பாருங்க. நோன்பு சொல்லுமா, ரப்பி இன்னி மனாத்துஹு அத்ஆம வஷ்ஷராப் பின் நஹார், இறைவா இவனை பகல் முழுக்க குடிப்பதை விட்டும் சாப்பிடுவதை விட்டும் நான் இவனை தடுத்திருந்தேன். சாப்பிடலாம் தோணுச்சு, ஆஹா நோன்பு ஞாபகம் வந்துருச்சு. குடிக்கலாம் தோணுச்சு, நோன்புடி ஞாபகம் வந்துருச்சு. அப்ப நோன்பு சொல்லுமா, இவனை காலம் முழுக்க ஒவ்வொரு வருடமும் இவனை நான் குடிப்பதை விட்டும் சாப்பிடுவதை விட்டும் நான் தவிர்த்திருந்தேன், எனவே இறைவா இவனை மன்னித்து சொர்க்கத்தில் அனுப்புவாயாக. நமக்கா சிபாரிசு செய்யும். ஏன் யாருமே செய்ய மாட்டாங்க அந்த நாள்ல. நமக்காண்டி தாய் தந்தை, பெற்றோர்கள், சகோதரர்கள், நண்பர்கள், பிள்ளைகள், நம்முடைய உறவினர்கள், மஹல்லாவாசி நமக்காக யாரும் நெருக்காத அந்த நாளில் நமக்காக நம்முடைய இபாதாத்துகள், குறிப்பாக நோன்பும் குர்ஆனும். குர்ஆன் சொல்லுமா, யா அல்லாஹ், இரவு முழுக்க இவரை நான் தூங்குவதை விட்டும் தடுத்திருந்தேன், இரவு முழுக்க தூங்குவதை விட்டும் அதிகமாக குர்ஆன் ஓதச் செய்தேன், குர்ஆனை படிக்க வச்சேன், குர்ஆனை மனனம் செய்ய வச்சேன், குர்ஆனை ஓத வச்சேன். இவர் என்னை இரவு முழுக்க ஓதினார், அல்லது இரவுல ஒரு பகுதியாவது தினந்தோறும் ஓதினார், அதனால இவரை நரகத்தை விட்டும் பாதுகாப்பாயாக, இவரை சொர்க்கத்திற்குள்ளே நுழை வைப்பாயாக என்று சிபாரிசு செய்யும். அப்ப இந்த ரெண்டு விஷயமும் அடையக்கூடிய மாசம் தான் ரமதான் மாசம். நோன்பு வைக்கிறோம், இரவுல நின்று தராவில குர்ஆன் ஓதுறோம், கேட்கிறோம். அதை தாண்டி நாமளும் ஓதுறோம், ஓதுறதை தாண்டி தர்ஜுமத்துல் குர்ஆனும் படிக்கிறோம். படிக்கிறோமா இல்லையான்னு தெரியல, படிக்கணும், அப்ப ஓதணும். அப்ப ரமலான் மாதத்தில் இரண்டு அமல்கள், ஒண்ணு நோன்பு வைக்கிறோம், குர்ஆன் ஓதுறோம். அப்ப இந்த எல்லா அமலையும் நாம் சரியாக செய்கின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் இந்த ரெண்டு சிபாரிசுக்கும் நாம் தகுதியாக மாறுகிறோம். அப்ப அதனால இந்த நோன்பு என்பது நாம் நினைப்பதை போல சாதாரணமான வணக்கம் இல்லை. குர்ஆன் அல்லாஹ் நோன்பை பத்தி பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லுவான், நோன்பு வைக்கிறீங்களப்பா, இது பெரிய விஷயமே இல்லை. நோன்பு வைக்கிறீங்க சரி, அல்லாஹ்வுக்காக வைக்கிறீங்க. இந்த நோன்பு ஒவ்வொரு நாளும் மனிதனுடைய உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தணும். அப்பொழுதுதான் இந்த நோன்பு, இதை நோன்பாக நாம் நோற்றோம் என்பதின் அடையாளம். என்ன தாக்கம் ஏற்படுத்தணும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், லஅல்லக்கும் தத்தகூன். அவர்கள் நோன்பு வைப்பதின் மூலமாக ஒவ்வொரு நாளும் அல்லாஹுவை பயந்த பயபக்தி அடியார்களாக மாறுவார்கள். ஒவ்வொரு நாளும் அல்லாஹுடைய பயம் அதிகமாகணும். பாவத்தோட விஷயத்திலே பயம் வர வேண்டும். செய்த பாவத்திற்கு அழுகை வர வேண்டும். எங்கோ என்னுடைய இபாதாத்துகள் ஏற்கப்படாமல் போகிவிடுமோ என்ற பயம் வர வேண்டும். அப்ப ஒவ்வொரு நாளும் நோன்பு வைக்கும் போது நம்மள்ட்ட பயம் உருவாகுதா இல்லையா நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். இல்லைங்க, காலைல எந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், நோன்பு வைக்கிறோம், நோன்பு திறக்கிறோம், இதே வழக்கமா போகுது, எந்த மாற்றமும் தெரியலன்னா நாம் நம்முடைய நோன்பில் எங்கேயோ தவறு செய்கிறோம் என்று அர்த்தம். நாம் நம்முடைய நோன்பை மன தூய்மையோடு அல்லாஹ்வுக்காக வணக்கங்கள் நிறைந்த நோன்பாக வைக்கின்ற பொழுது நிச்சயமாக நமக்குள்ளாக ஒவ்வொரு நாளும் அது அல்லாஹுடைய பயத்தை தூண்டக்கூடியதாக இருக்கின்றது. எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடையார்களே, ரமலானுடைய மாதத்தில், இந்த ரமலானுடைய மாதம் என்பது இது நம்முடைய வணக்கத்திற்கான மாதம். இது அல்லாஹுவை முழுமையாக திரும்பி பார்க்கின்ற மாதம். நாம் நம்மை முழுமையாக பாவத்தை விட்டும் நம்மை தற்காத்துக் கொள்கின்ற மாதம். இன்னும் சொல்ல போனால் ரமலானுடைய மாதம் கோடிக்கணக்கான நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய மாதம். இப்ப இந்த ரமலானுடைய மாதத்தை ஒவ்வொரு நாள் நோன்பையும் சடைவோடும் ஒரு சோம்பேறித்தனத்தோடும் ஏதோ வைக்கணுமே கடமையில் இல்லாமல் ஒவ்வொரு நாளுடைய நோன்பையும் நாம் இந்த எல்லா சிறப்புகளையும் மனதில் எய்து கொண்டு நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் சொல்லி அந்த மனப்பூர்வமாக வைக்கின்ற நோன்புகள் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கின்றது. ரஹ்மான் நம் அனைவருக்கும் ரமலான் மாதம் முழுக்க மீதம் இருக்கக்கூடிய அத்துணை நாட்களிலும் நல்ல அமல்களை பரிபூர்ணமாக செய்யக்கூடிய பாக்கியம் தருவானாக. இந்த எல்லா நாட்களிலும் எல்லா விதமான சகலவித ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆஃபியத்தினுடைய குறையோடும் நோயாளிகளாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்கள் அனைவர்களுக்கும் பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை தந்து ரமலான் மாதம் முழுக்க அதிகமான நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியம் தருவானாக. இந்த ரமலானை நாம் அடைந்ததை போல இன்னும் ஏராளமான ரமலான்களை நம்முடைய வாழ்வில் அடைந்து அல்லாஹுடைய பொருத்தம் பெறக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி அல்லாஹ் நம்முடைய நாவில் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கூல் ஏர் சர்வீஸ் எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan nine seven five one eight two seven eight seven two, Erumapatti, Namakkal.